லூக்கா சுவிசேஷம் 10ஆம் அதிகாரம் 2-3. Praise the Lord. Look at Luke 10:2 and 3. Therefore said he unto them, the harvest truly is great, but the laborers are few. Pray ye therefore the Lord of the harvest that he would send forth the laborers into his harvest. Go your ways, behold, I send you into harvest as lambs among wolves. மூணு பேரை தட்டி அறுவடை வருதுங்க. கர்த்தரனை அறுக்க அனுப்புறாருங்க. ஏதோ ஆத்துமா ஏதோ இருக்கட்டும். ஆனால் அவர் என்ன சொல்றாரு? அறுவடைக்கு உன்னை நான் அனுப்பும்போது உங்க எங்க தெரியுமா அனுப்புறேன்? நரிகளுக்கு நடுவே அனுப்புறேன்ட்டார். ஓநாயா? ஓகே, ஓநாய்களுக்கு நடுவே உங்களை அனுப்புறேன்ட்டார். இப்படி சொல்ற நல்லா கேட்டுக்கணும். ஜெயிக்கிறவங்க உயர்றவங்க சராசரியா இப்படியே உட்கார்ந்து நான் குண்டு சட்டியில் குதிரை ஓட்டுறேன், உங்களுக்கு இந்த பிரசங்கம் கிடையாது. உயர்றவங்களுக்கு இந்த செய்தி எங்கேயோ கேட்டுட்டு இருப்பீங்க. எங்க தெரியுமாங்க நீங்க சேகரிப்பீங்க? உங்க சத்துருக்களுக்கு முன்னாடி தான் நீங்க சேகரிக்கணும். உயர்றீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பா சத்துருக்கள் இருப்பார்கள். அதை தாங்கிட்டு அவனுடைய மிரட்டல்களுக்கு நடுவே தான் நீங்க சேகரிக்கணும். ஒரு அல்ல சொல்ல மாட்டீங்களா? அவர் சொல்றாரு, நீங்கள் ஆடுகள் அப்படின்றார். உங்களை நான் அறுவடைக்கு அனுப்புறேன். அறுவடைன்னா நாங்க சேகரிக்க போறாங்க, அறுத்து சேகரிக்க போறாங்க. ஆனால் அங்க என்ன இருக்காங்க? ஓநாய்கள் இருக்கிறார்கள். ஆண்டவருடைய ஆசீர்வாதங்கள் வரும்போது அதுல சில ஆபத்துகளும் இருக்கும். அதையும் புரிந்து கொண்டு ஞானத்தோடு அதன் நடுவில் நீங்கள் செயல்பட வேண்டும். ஒரு ஆமென் சொல்ல மாட்டீங்களா? கடவுள் உங்களை வைக்க போகிற மேஜையின் அனுகிரகத்தை சுற்றிலும் சத்துருக்கள் நிற்பார்கள். பக்கத்தில் ஆனா அது என்னை நிறுத்தாது, நான் தொடரப் போகிறேன், என் அறுவடை அறுக்கதான் போகிறேன். அவர் என் சத்துருக்களுக்கு முன்பாக எனக்கு ஒரு பந்தி ஒன்றை ஆயத்தம் பண்ணி என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுவார், என் பாத்திரம் வழிந்தோடும். நீங்க பெரிய வாய்ப்புன்னு இறங்க போறீங்க, நீங்க உயரம்னு இறங்க போறீங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க? வாய்ப்புன்னு இறங்கி அறுக்க போகிற இடத்துல எல்லாரும் உங்களுக்கு ஜிங்ஜாங் அடிப்பாங்களா? அவங்க பக்கத்துல இன்னொரு கடையை நீங்க தொடங்குறீங்கன்னா, உங்க பக்கத்துல இன்னொரு கடை தொடங்குதுன்னா அவங்க உங்களை சும்மா இருக்க மாட்டாங்க. அடப்பாவி, என் கிளையண்ட் எல்லாம் அங்க போயிட்டானா அவனுக்கு வேட்டு வைக்க தான் பார்ப்பான். ஆனா அந்த வேட்டுக்கு நடுவுல கர்த்தரை நம்பி நீங்கள் சேகரிக்க வேண்டும். அவ்வளவு அலையிலெல்லாம் சொல்ல மாட்டீங்க. ஹல்லேலூயா. உங்க ஆசீர்வாதங்களுக்கு நடுவே சில சத்துருத்துவங்கள் இருக்கும். ஆனா பயப்படாத, கர்த்தர் உன் கூட இருப்பார்.
நம்மளை விட வல்லமை மிக்கவர்லாம் ஊழியத்தில் இருக்காங்க. நம்மளை விட, உங்களை விட வல்லமை மிக்கவர்லாம் வியாபாரத்தில் இருக்காங்க. உங்களை விட திறன் பெற்றவர்களும் செல்வாக்குள்ளவர்களும் இருக்கிறார்கள். ஆனா அவங்க நடுவுல நீங்க சாதாரண ஒரு ஆட்டுக்குட்டி. எங்க ஆட்டினுடைய பலன் வேற, ஓநாயினுடைய பலன் வேறங்க. ஆட்டுக்குட்டியை போய் ஓநாய்க்கு நடுவில் அனுப்பிட்டு சொல்லார், போய் அறுத்துக்கோ, ஆனா நான் உன் கூட இருப்பேன். நான் எத்தனை பேர் நம்புறீங்க? பெரிய போராட்டம் இருக்கும், பெரிய கஷ்டம் இருக்கும், ஆனா அது நடுவிலும் நீங்கள் அறுவடையின் புரிந்தவங்கெல்லாம் ஒரு அல்லேலூயா சொல்ல மாட்டீங்களா? Amen. Someone more powerful than you will be in your same business, in your same career, in the same ministry, in the same path. உன்னை விட திறன் உள்ளவர்கள், செல்வாக்குள்ளவர்கள், கோபம் உள்ளவர்கள், அவங்க நடுவுல நின்று கொண்டு நீங்கள் உயர்ந்து நின்று கட்டி எழுப்பி சேகரித்து. இல்லையா சொல்ல மாட்டீங்க? ஹல்லேலூயா. ஆடு என்ன சாப்பிடும்? மாடு சாப்பிடும். ஆடு என்னங்க சாப்பிடும்? புல்ல சாப்பிடுங்க. ஓனாய் என்ன சாப்பிடும்? ஆட்டை சாப்பிடும். என்ன ஒரு ஈக்குவாலிட்டி இருக்காங்க, இன்இக்வாலிட்டி. ஆடு என்னங்க சாப்பிடும்? புல்ல சாப்பிடும். பாவங்க அது, பேதங்க. நான் ஓநாயிங்க என்ன சாப்பிடும்? நம்மளே சாப்பிட்றோம். ஏதாவது ஒரு மேட்ச் இருக்காங்க. ஆனா சொல்றார், அந்த ஓநாய்களுக்கு நடுவுல உன்னை நான் சேகரிக்க அனுப்புறேன்றார். என்ன ஒரு வார்த்தையை கர்த்தர் சொல்றார். போராட்டம் இல்லாம ஜெயம் இல்ல, இரக்கம் இல்லாம உயரம் இல்ல, சில சத்ருத்துவங்கள் எல்லாம் அங்க வெற்றி இல்ல. இன்னைக்கு ராத்திரி இயேசுவின் நாமத்துல ஜெபிக்கிறேன், உங்கள் தலையை கர்த்தர் எண்ணெயினால் அபிஷேகம் பண்ண உங்கள் பாத்திரம் வழிந்தோடட்டும். ஹல்லேலூயா. A battle of inequality. சான்ஸே இல்லைங்க. பக்கத்துல இவ்வளவு வளர்ந்தேனே, கிருபைங்க. இன்னும் இவ்வளவு 20 வருஷம் திரும்பி பாருங்களேன், உங்களை விட பலசாலிங்க நிறைய பேர் கவுந்துட்டாங்க. ஆனா நீங்களும் உங்க குடும்பம் இன்னும் நிக்கிறீங்க பாருங்க. கிருபையா இல்லையங்க அது? உங்களை விட அப்படி இப்படின்னு சொன்னாங்க, இன்னைக்கு இல்ல. உன்னை அழைத்தவர் உன்னை கைவிட மாட்டார். போராட்டம் இருக்கும், சத்ருத்துவம் இருக்கும், மேஜை இருக்கும், சில கஷ்டங்கள் இருக்கும். ஆனா நடு நடு நடுவிலும் நீங்கள் ஓங்கி படரணும், நீங்க கேதர் பண்ணணும், உங்க அறுவடை முடிக்கணும். ஹல்லேலூயா. உங்க சத்ருவின் மூக்குக்கு கீழே வாழ்ந்திருக்கீங்களா? அந்த மாதிரி சத்ரு இங்க இருக்கான் மேல, விவரமாலாம் கேட்காதீங்க. சத்ருங்க மேல இருக்கான், அவன் மூக்கு கீழே நான் இருக்கேன். அவன் தும்முனா என் வாயில தான் விழும்.
அங்க உட்கார்ந்து அவ்வளோ கூத்துங்க, அவ்வளோ கூத்து பண்ணுவாங்க. ஆனா கடவுள் என்ன செய்றாரு? இர்றா, அவன் மூக்குக்கு கீழேயே என் புள்ளை நான் ஆசீர்வதிக்கிறேன்னு ஆசீர்வதிச்சு அழகு பார்த்து உயர்த்தி ஓநாய்க்களின் வாய்க்களுக்கு தப்பு வைத்து ஒரு நாள் ஓநாயே முடிச்சிட்டு கர்த்தர் தம் சந்ததிகளை உயர்த்தி காட்டவில்லையா? என் கர்த்தரை நம்புறேன்னு சொல்றவங்க யாரா இருந்தா இதுவரையும் சொல்லாத ஒரு ஆமென் சொல்லிடு. ஹல்லேலூயா. Unequal fight, unequal fight, சான்ஸே இல்லை. ஆண்டவர் சொல்றார், உங்களை ஓநாய்களுக்கு நடுவே நான் சேகரிப்பதற்காக, அறுப்பதற்காக, அறுவடைக்காக ஒரு அன்ஈக்குவல் ஃபைட்டில் உன்னை அனுப்புறேன். ஆனா நீ தைரியமாயிரு, முடிக்கும் போது உன் அறுவடையின் மகத்துவங்கள் பெரிதா இருக்கும். ஹல்லேலூயா. ஆண்டவரே என்னால முடியலப்பா, கொஞ்சம் நில்லு. நீ ஆடுதான், நீ பலவீனமா தான் இருக்கிற, உன்னை விட சத்துருக்கள் வெயிட்டா தான் இருக்காங்க. ஆனா எத்தனை பேருக்கு தெரியும், உலகத்தில் இருப்பவனை காட்டிலும் என்னோடு இருக்கிறவர்? எனக்கு தெரியாது, நான் கார்ப்பரேட் வேர்ல்டெல்லாம் ஒர்க் பண்ணல. ஆனா சிலரை கேட்டு தெரிஞ்சுப்பேன். அப்போ எனக்கு எல்லாமே தெரிஞ்சுக்கணும்னு ஆசை இருக்கு பாருங்க. வாய்ப்பு கிடைப்போம், கேட்டு தெரிஞ்சுப்பேன். அவங்க சொல்றாங்க, கால் வாரதுக்குன்னே இருக்காங்களா 4 பேர். எப்படி டிச் பண்ணலான்னு முன்னாடி சிரிச்சுக்கிட்டே பின்னாடி குத்துவானா, அதெல்லாம் நடக்குமா உள்ள? அந்த மாதிரி இந்த கம்பெனியில உயரத்துலலாம் இருக்கீங்க பாருங்க, கவலைப்படாதீங்க. உண்மையா வேலை செஞ்சுட்டு அங்க இருந்துரு. யாரு பல்ல புடுங்கணுமோ கர்த்தர் புடுங்கி வச்சு உன்னை வாழ வைக்க என் தேவன் பெரியவராக இருக்கிறார். பக்க சொல்ல, அவர் தானேங்க என்ன அனுப்புனாரு, என்னை பார்த்துக்கிற பொறுப்பு யாருக்குங்க? எதுவுமே தெரியும். அவர் அனுப்புறாருன்னா நீ ஆடா இருந்தா உனக்கு ஒரு பெரிய பாக்கியம் இருக்கு. உனக்கு யார் இருக்காங்க? ஒரு நல்ல மேய்ப்பர் இருக்கிறார். ஓநாய்க்கு பல்லும் பலமும் இருக்குங்க, அவனுக்கு மேய்ப்பன் கிடையாது. எனக்கு பல்லும் பலமும் இல்லை, ஆனா எனக்கு ஒரு மேய்ப்பன் இருக்கிறார். ஒரு அல்லே சொல்ல மாட்டீங்களா? உன் வெற்றி அவனுக்கு வேட்டா வரும்போது உனக்கு அகெயின்ஸ்டா வருவான். பக்கத்துல பயப்படாதே, கர்த்தர் பார்த்து கொள்வார்.